வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு sound healing, சவுண்ட் தெரப்பி பற்றி நான் சில விஷயங்கள் பேசலாம்னு இருக்கேங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒவ்வொரு பொருளுக்கும் வந்துட்டு ஒரு சக்தி இருக்கு. அது எல்லாமே வந்து வைப்ரேஷன்ஸ் மூலமாகவும், அதான் அதிர்வலைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த அதிர்வலைகள் நமக்கும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் வித்தியாச வித்தியாசமான முறைகள்ல அளவுகள்ல இருக்கு. ஸோ அந்த வைப்ரேஷன்ஸை நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த சவுண்ட் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய உடல் முழு ஆரோக்கியம் அடையுது. உடம்பு மட்டும் இல்லைங்க, நம்ம மனமும் சேர்ந்து. ஏன்னா இவ்வளோ பெரிய, என்னடா இவ்வளோ பெரிய பவுல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா, இந்த பவுல்ஸ் எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய சில கருவிகள். Because இதை விட இன்னுமே வந்து நிறைய பவுல்ஸ் இருக்கு, நிறைய விதமான நிறைய விதமான டூல்ஸ் இருக்கு. அதாவது இந்த பவுல்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இங்க இருக்கிற பவுல்ஸ் எல்லாமே நம்ம எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், இந்த பிரச்சனை தான் சரியாகும், இது சரியாகாதுங்கிற மாதிரியே இல்லை, அத்தனைக்கும் தீர்வு இந்த பவுல்ஸ்ல இருக்கு. எல்லாத்துக்குமே இந்த பவுல்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் இருக்கு. ஸோ இந்த பவுல்ஸ்ல எல்லாத்துலேயும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது, அதாவது தெரபிஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சரி பண்ண முடியாத நோய்கள் கூட சரியாகும். ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு கருவின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து இந்திய கலை, நம்ம எல்லாருமே மறந்து போன ஒரு கலை இது. லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியது, ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்கக்கூடியது, நம்ம செய்யற வேலையில அந்த அளவுக்கு ஒரு டிவைனிட்டி கொடுக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் இந்த பவுலை நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா யாருக்குமே இந்த பவுல்ஸை பற்றி நான் இப்போ சொல்லும்போது, ஆக்சுவலி யூடியூப்ல நிறைய bowls therapy, singing bowls, healing அப்படின்னு நிறைய இருக்கு, மெடிடேஷனுக்கு அப்படின்னு. பட் இது தெரப்பியூட்டிக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். தெரப்பியூட்டிக்காக பயன்படுத்தும் போது என்ன மாதிரி நோயாக இருந்தாலும் சரியாகும். அதான் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் கொடுக்கும், நல்ல தெளிவையும் கொடுக்கும், உங்களுக்கு லக் ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் வெளியில தள்ளி விட்டுடும். இது அந்த மாதிரி ஒரு டூல்ஸ் தான் இந்த பவுல்ஸ் எல்லாமே. இப்போ நிறைய பவுல்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்டிகுலராக பெக்குலியரான ஒரு ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ முறைப்படி செய்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் க்யூர் கிடைக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் யாராவது நான் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டோம், என்னால் வந்துட்டு இன்னும் என்னை எனக்கு நான் க்யூர் ஆகலை, மைண்ட் சைடு இல்லை ஃபிசிக்கல் சைடு எதில் க்யூர் ஆகலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய தெரப்பி சென்டர் எப்போவுமே வந்து ஓப்பனில் இருக்கும். சத்வா நெஸ்ட் ஹீலிங் சென்டர் இது. ஸோ இது கோயம்புத்தூரில் இருக்குது. ஏன்னா இந்த பவுல்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரத்தில் ரெடி ஆகிறது இல்லை. ஏன்னா மாதக்கணக்கில் டைம் ஆகும் ஒரு பவுலை ரெடி பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக நான் பிடிச்சிருக்கும் போதே தெரியும் இது எவ்வளோ பெரிய பவுல்னு. பட் இதை பார்த்து நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கூட கேட்டிருந்தாங்க போன டைமே, என்ன எல்லாருமே சமையல் பாத்திரம் மாதிரி இவ்வளோ பெருசு வச்சுருக்கீங்கன்னு. ஸோ இதோடைய அருமை புரிஞ்சுது அப்படின்னா இந்த பவுல்ஸை வந்து நீங்கள் தெய்வமாக பார்ப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. நம்ம வாழ்க்கையவே அப்படியே வேற மாதிரி லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ நான் சொல்கிறது வந்து பணக்கார லெவலை பற்றி நான் சொல்லலைங்க. நீங்கள் வந்து டிவைனிட்டிலேயே ரொம்ப ஹையர் லெவல் கொண்டு போயிடும். நீங்கள் வேற ஒரு டைமென்ஷனில் வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படிப்பட்ட பவுல்ஸ் தான் இது. நான் ஜஸ்ட் ஒரு டெமோக்காக ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
இப்போது நிறைய பேர் வந்து உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த தைராய்டு வந்து எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பல வருஷத்து இந்த கம்ப்ரெஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கோவம், உங்களால் வந்து வெளியில பேச முடியாம, உங்களுடைய இமோஷன்ஸை வெளியில காமிக்க முடியாம வச்சிருந்த அந்த அழுத்தம், அது எல்லாமே சேர்ந்து தான் அந்த எனர்ஜியில வந்து உங்களுக்கு அந்த தைராய்டு ஃபுல்லாகவே ஃபங்க்ஷனே இல்லாமல் அது பண்ணிடும். ஸோ அந்த தைராய்டை வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளால வந்துட்டு சரி பண்ணிட முடியும், நார்மல் லெவலுக்கு கொண்டு வர முடியும். இன்கேஸ் இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது தைராய்டில் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, அதாவது T three, T four, T S H இதில் எல்லாமே, இப்போது நான் வந்து நான் ஒன்லி எனர்ஜி ஹீலர் மட்டும் கிடையாது, ப்ரீவியஸாக ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து நான் மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஹியூமன் ஆர்கான்ஸு, தென் நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கணும், எப்படி இரு இருந்தால் நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அதனால இப்போ அந்த ஃபீல்ட்லேருந்து நம்ம இந்த ஃபீல்டில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால ஈஸியாகவே ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் எப்படி சொல்யூட் பண்ணணும், எப்படி நம்ம வந்து அதுக்கு க்யூர் கொடுக்கறதுக்கான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இன்கேஸ் நீங்கள் தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய கழுத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த சவுண்டு கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு ஃபீல் பண்ணி பாருங்க. ஆனால் தைராய்டுக்கு நம்ம ப்ரோட்டோக்கால் கொடுக்கும்போது அது ஈஸியாக க்யூர் ஆகும். பட் இப்போ ஒரு டெமோக்காக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
Relax yourself. இப்போ நீங்கள் இந்த தைராய்டு பவுல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் ஒரு பவுல் இப்போ ப்ளே பண்ணேன். இப்போ என்னென்னா, இந்த பவுலில் வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சியும் நம்மளுடைய தைராய்டு மற்றும் நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்கிற எல்லா விதமான டிஷ்யூஸு, செல்ஸு, நரம்புகள், பிளட் சர்க்குலேஷன் இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த தைராய்டு கிளாண்டோடைய நல்ல க்ரோத்து, நல்ல ஆரோக்கியம், இது எல்லாமே நல்லா வச்சுருக்கும். இப்போது தைராய்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது ஸோ மெனி ஸ்ட்ரெஸ், அதுதான் ரீசன். ஏன்னா உடல் ரீதியாக ஃபிசிக்கலாக நம்ம வந்து மெடிக்கல் ரீதியாக நம்ம என்ன ரீசன் வேணாலும் நம்ம நிறையா சொல்லலாம். பட் அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் இன்னொன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுடைய இமோஷன்ஸ். ஸோ அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு அதிகமான ஏக்கம், இந்த மாதிரியெல்லாம் பல வருஷ கணக்கில் நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய கிளான்ஸை தான் பாதிக்கும். ஸோ தைராய்டை வந்து ஈஸியாக நம்மளால் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பவுல்ஸில் நம்ம healing treatment எடுத்துக்கும் போது ரொம்ப சுலபமாக தைராய்டை வந்து நம்ம க்யூர் பண்ணலாம். ஸோ இந்த இந்த தெரப்பி எடுத்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆர்கனைசேஷன் பேர் சத்வா நெஸ்ட்.
எஸ்ஏடிவிஏ என்இஎஸ்டி சத்வானெஸ்டோ. என்னுடைய phone number eight two four eight nine four nine zero double four triple nine four zero five three five nine five. இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். ஸோ டைரெக்டாக எங்கிட்டயே பேசலாம். கண்டிப்பாக வந்து கன்சல்டிங் வரணும். Because consulting வரும்போது நீங்கள் தைராய்டுக்குன்னு வரீங்க, இல்லை வந்து எனக்கு ரொம்ப ஹெடேக் ப்ராப்ளம் இருக்கீங்க, இல்லை எனக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குன்னு வரீங்க, இல்லை ஏதாவது மைண்டு சம்மந்தப்பட்டமா பட்ட மாதிரி ஏதாச்சும் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் வரீங்க, இல்லை உங்கள்கிட்ட வந்து நிறைய டார்க் எனர்ஜிஸ் அக்யூமுலேட் அக்குமுலேஷன் இருக்குது, பிளாக் மேஜிக் இருக்குது, இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் ஒரே இடத்துல அத்தனைக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. தென் நேரடியாக வர்றதும் தாராளமாக வரலாம். Because இந்த இந்த சவுண்ட் தெரப்பிக்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். Because இதெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பர்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு forty five minutes ஒரு டூ ஒன் ஹவர் அந்த மாதிரிலாம் டைம் எடுக்கும். Because இது வந்து not just for அப்படியே மேலோட்டமாக செய்யக்கூடிய ஹீலிங் கிடையாது. இது இது வந்து கோர் ஆஃப் ப்ராப்ளத்தையே சரி பண்ணும். இது அந்த அளவுக்கு டீப் லெவல். ஸோ நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க, நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.